தம்பி மகர் அவர்கள் நன்றி நன்றிவர் நண்பருக்கும் சிந்திர நாடகத்தை விழாவிற்கு வந்து சிறப்பிப்பதற்காக சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் ஆண்டோர் சான்றோர்களுக்கும் முதல்ல நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் ஏன்னா இந்த விழாவை வந்து ரெண்டு சிறப்பாக வந்து இப்போதைய பொறுமையாகவும் உயர்ந்து இந்த விழாவை வந்து சிறப்பிச்சிருக்கிறீங்க இது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை விழா வந்து இந்த பாராட்டு விழா எதுக்கு நடக்குது அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து யோசிச்சுங்க இந்த மகாசக்தி இந்திரண அறக்கட்டளை விழா வந்து இன்றைக்கு மட்டும் இல்லை இது வந்து சில வருடங்களாக தொடர்ந்து நான் மக்களுக்காக பாதிக்கக்கூடிய இடத்துக்கு எடுத்துலையும் செய்ய கல்வி மேம்பாட்டுக்காகவும் நிறைய உதவிகளை செஞ்சு ஆதரவற்ற அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக வருடத்தோற அவங்களுக்கு வந்து கல்விக்காண்டி உதவி நிதி உதவி கொடுத்து அவங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு கண் திறந்த ஒரு விளக்கு போல செயல்பட்டு கொண்டிருக்கு அது இல்லாமல் நம்ம சமூகத்தில் ஒரு பேரிடர் இழப்பு நம்ம சமூகத்தினுடைய போராளிகளாக இருக்கட்டும் மற்றவர்களாக இந்த சமூகத்திலாக ஒரு பாதுகாப்பு அரங்காகவும் தன்னால் முடிந்த பணியை சிறப்பாக செய்திருக்க இப்போ இன்றைய தினம் வந்து நம்ம மகசக்தி இருக்கிற அறங்களை சார்பாக ஏன் இந்த கல்விக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அப்படின்றதை வந்து பார்த்தா நம்மளுடைய குழந்தைகள் மேலும் மேலும் விட பல மடங்கு அடுத்த கட்ட படிப்புகளில் வந்து அவங்க முதலிடத்தை பிடிக்கணும் இவர்களைப் போல எண்ணற்ற மாணவ மாணவிகள் வந்து சாதனை படிக்கணும் இவர்கள் ஒரு ஒரு சிலர் மட்டும் அவங்க சாதனை படைத்தது இல்லாமல் இன்னும் வந்து ஒரு பெரிய தோப்பு போல வளரும் இப்போ வந்து ஒரு மரங்கள் வச்சிருக்கிறோம் அது கனியாகி இருக்கு இந்த மரங்கள் வந்து தோப்பாகணும் நம்ம சமூகத்தில் வந்து எண்ணற்ற பேர் முதலிடம் இரண்டாவது பல பேர் பிடிச்சு ஒரு சாதனை படிக்கணும் இன்னைக்கு எத்தனையோ சமுதாயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு தேவேந்திர உள்ள வேளாண் சமுதாயம் வந்து இன்றைக்கி ஒரு கல்வியில் வந்து முதலிடத்தை பிடித்து பறைசாற்றுற அளவுக்கு இருந்திருக்குது அதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த செய்தி ஊடகங்கள் இந்து நாடு இதெல்லாம் பார்த்துப்பீங்க அதை வந்து தனித்து முத்திரையை சொல்லி நம்ம கல்வியை வந்து அவங்களை சிறுமைப்படுத்தி ஒடுக்கி விடலாம் அப்படின்ற எண்ணத்தையும் வந்து விதைச்சிருந்தாங்க அதையும் நம்ம உடைச்சிருக்கிறோம் அவங்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம் மீடியாக்கள் மூலமும் அவங்களுக்கு வந்து கண்டனத்தை தெரிவித்து அதற்கான வருத்தத்தை தெரிவிக்கும் விதமாக வந்து சிறப்பாக செயல்படுகிறோம் அப்படிப்பட்ட வருத்தமான சூழல்கள்லாம் கண்டு திமண்டு போடாமல் அடுத்த கட்ட படிக்கட்டுகளை கடந்து நம்மளுடைய இந்த பத்தாம் படிப்பு மாதிரி இருந்து விடாமல் அடுத்தடுத்த படிப்புகளுக்கு வந்து நீங்கள் முதல் மாணவியாக வரணும்

இவ்வளவு ஒரு அறிவு சார்ந்த பிள்ளைகள் இருக்கின்றத காமிச்சிருக்கீங்க இன்னும் மேல நீங்க வளர்ச்சியை காமிக்கணும் உங்க கையில தான் இருக்கு அந்த பட்டாம்பூச்சியை நசுக்கி சாகடிக்கிறது உங்க கையில தான் இருக்கு அதை சுதந்திரமா பறக்க நீங்க சுதந்திரமா பறந்து சாதனை படைக்கிற விடாத முயற்சியில நீங்க எதை நினைக்கிறீங்களா எதை சாதனை பண்ணணும் நினைக்கிறீங்களோ நீங்க எதை எண்ணமாக நினைக்கிறீங்களோ அதே வந்து நீங்க வெற்றி பெறுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வந்து நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோமோ அதை நோக்கி மட்டும்தான் போகணும் உங்களுடைய சிந்தனைகள் வந்து மாற்று பாதையை நோக்கி போயிடுச்சுன்னா உங்களுடைய எதிர்காலமும் வீணாடிக்கப்படும் உங்க அப்பாவுடைய எண்ணங்கள் வந்து அதை பாதிக்கப்படும் நம்ம சமூகம் வந்து உங்க மேல நம்பிக்கையை வச்சு அடுத்த கட்ட ஒரு வெற்றி பாதைக்கு வந்து உங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க அதை பயன்படுத்தி என்னுடைய அன்பான உறவுகள் வந்து மீண்டும் மீண்டும் எற்ற நபர்கள் வந்து சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து உங்களுக்கு இந்த பாராட்டு விழாவும் விழாவையும் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்த ஐயா மல்லி சுவாமிநாதன் அவர்களுக்கும் ஐயா குமாரராஜா அவர்களுக்கும் ஐயா மகாராஜா அவர்களுக்கும் இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையை வெகு சிறப்பாக நிறுவி அதை வழிநடத்தி வரும் ஐயா மலைக்கர் அவர்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க அறளாளராக இருந்த அண்ணன் ஆவுடி ராஜேந்திரன் அவர்கள் லட்சுமி மேடம் இந்த சமுதாயத்துக்காக வந்து எண்ணெற்ற பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இதையும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க ஏன்னா கல்வியில வந்து நம்ம சாதனை படைக்கல நம்ம பிள்ளைங்க வந்து எல்லாருமே வேலை வாய்ப்புகள் போறதுக்காகி அவங்க வந்து சிறப்பாக வந்து அந்த அகாடமியை வச்சு சிறப்பாக சிறப்பும் சிறப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த விழாவில் மகாசக்தி விழாவிற்கு வந்து அனந்த் கலந்து கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மகாசக்தி நிர்வாகம் சார்பாகவும் இன்றைய தினத்தில் நீங்கள் வந்து கலந்து கொண்டது வந்து ஒரு பெருமிதம் நீங்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டது மாதிரி அனைவரும் விருந்து சாப்பிட்டு செல்லுமாறு உங்களை அன்புடன் வேண்டிக்கொள்கின்றோம்